My dear students, parents, welcome to Shakti NEET Academy. ஒரு முக்கியமான விஷயம், நம்ம நீட் 2025 நிறைய பேர் சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வருஷம் நம்ம எதிர்பார்த்தது தான் நீட் 25ல there'll be some changes அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். Because NEET 24ல் ஏற்பட்ட குழப்படிகள் நமக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு எக்ஸாமை இன்னொரு தரம் பண்ணி அதே மாதிரி நம்ம கவர்மெண்ட் வந்து அதை சொதப்ப மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய ஹாட் நியூஸ் என்ன அப்படின்னு சொன்னால், NEET 25 will be 99% will be computer based test. இது யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய யூனியன் எஜுகேஷன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் ஜி அவங்க தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன நியூஸ் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். NEET UG likely to go digital. How this transition to computer-based test mode will increase exam transparency and efficiency அப்படிங்கிறதா அந்த news article. So computer based test ஏன் நம்ம வைக்கணும் அப்படின்னா, இதில் கொஞ்சம் செக்யூரிட்டி சேஃப்டி இருக்குது, அந்த பேப்பரை திருடுறது போகிறது இருக்காது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம். Union Education Minister Dharmendra Pradhan has indicated that NEET UG may soon transition to computer-based testing. This shift is being explored in consultation with the Ministry of Health, National Testing Agency and the Radhakrishnan Committee, which has proposed the move to enhance exam security. Right? இப்போ வந்து ஒரு high level committee, they are involved, they are giving the suggestion, and Education Ministry is discussing with Ministry of Health, அப்புறம் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி. NTA தான் பரீட்சை வைக்க போகிறாங்க. ஆனால் இதை வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட், அதாவது ஒரு ஆன்லைன் டெஸ்டாக வைக்க போகிறாங்க. சக்ஸஸ்ஃபுல் டிஜிட்டல் டெஸ்ட் நம்ம நாட்டில் நடந்துகிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, ஜேஇ இருக்குது, கேட் இருக்குது, கேட் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பரீட்சைகள். The National Eligibility Cum Entrance Test, one of the India's most crucial medical entrance examination, is likely to undergo significant transformation in the near future. Union Minister of Education has indicated that NEET UG may transition to a computer-based test அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூல வந்து இதில் ஒரு செக்யூரிட்டி இருக்கும், பேப்பர் திருட்டு அது மாதிரி இருக்காது, ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கிறோம். In an interaction with TNN, Pradhan explained that the Ministry of Education is consulting with various stakeholders, including the Ministry of Health, National Testing Agency, to finalize the modalities of this transition. இப்போ நம்ம பேப்பர் பேஸ்டு டெஸ்ட்டாக வச்சிட்டு இருக்கோம். இதை வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கோம். மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எஜுகேஷன் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, we have started the implementation Implementation of the committee's report. இந்த 7 மெம்பர் கமிட்டி வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக வைக்கணும்னு சொன்னாங்களே, அதை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கான இம்ப்ளிமெண்டேஷன், அதை எப்படி கொண்டு வரணுங்கிற ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். A monitoring group has set up which has continuously advise and monitor NTA. It will work as a third party vigil. இந்த 7 மெம்பர் கமிட்டி வந்து சூப்பர்வைஸ் பண்ணுவாங்க NTA உடைய ஆக்டிவிட்டீஸை. According to Pradhan, while consultations with the Ministry of Health continue, the move forward CBT appears to be most likely path forward as the authorities deliberate on the shift. இந்த பேப்பர் பென்லேருந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போன வருஷத்தில் நடந்த கன்சர்ன்ஸ்னால இதை நம்ம செய்ய வேண்டியது இருக்கு. The Radhakrishnan Committee set up in response to allegations of paper leak. உங்களுக்கே தெரியும் போன வருஷம் நடந்தது. அதனால தான் ISRO chief Radhakrishnan is a 7 member committee head அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டில் வைக்கும் பொழுது இந்த பேப்பர் கரெக்ஷன்லாம் குயிக்காக பண்ணிடலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஜேஇ, கேட், கேட் இதெல்லாம் நம்ம நாட்டில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். அதே மாதிரி நீட்டை நம்ம ஏன் பண்ண முடியாது? பண்ண முடியும். இதில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்ன? சேலஞ்ச் 1, நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டில் அவேர்னஸ் இருக்குமா? நம்பர் 1. நம்பர் 2, ஒரு ஹியூஜ் பாப்புலேஷனுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணும்போது அந்த அளவுக்கு நமக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்கா? இந்த ரெண்டு சேலஞ்ச். இந்த ரெண்டு சேலஞ்சை நம்ம ஓவர் கம் பண்ணி இந்த வருஷம் நீட் எக்ஸாமை இந்த மாதிரி மெத்தடில் நம்ம வைக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இதில் கொடுத்துருக்கு. Faster result processing, logistical efficiency, இந்த பேப்பரை வந்து பிரிண்ட் பண்ணுறது அனுப்புறது அந்த பிரச்சனைலாம் இல்லை, ரிசல்ட்டை சீக்கிரமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலஞ்சஸ் வந்து ரெண்டு சேலஞ்சஸ் இருக்குது. ஒன்று, நிறையா ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நம்ம பேசுனது தான், நிறையா ஸ்டூடெண்ட்டுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் பற்றி தெரியுமா? ப்ளஸ் இவ்வளோ பெரிய பாப்புலேஷனுக்கு நம்ம வைக்க முடியுமா? அந்த நார்மலைசேஷன்லாம் எப்படி பண்ண போகிறோம்? இந்த மாதிரி பிரச்சனைகளை பற்றி தான் அவங்க டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. But this is going to happen அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய Times of India news. Okay, அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து mentally be prepared for it. Positive aspects என்ன? பேப்பர் திருட்டு போகாது, யாரோ ஒருத்தர் ஏமாற்றி மார்க் வாங்கிட மாட்டாங்க, கரெக்டான மெத்தடில் பரீட்சை நடக்கும். இன்விஜிலேட்டர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து டைமை ஸ்பாயில் பண்ணுவாங்களே, அது நடக்காது. ஒவ்வொரு மாணவருக்கும் 3 மணி நேரம் கிடைக்கும். சிஸ்டம் லாகின் பண்ணி அந்த எக்ஸாமை ஸ்டார்ட் பண்ணும்போது கிளாக் ஓட ஆரம்பிக்கும். 3 மணி நேரத்தில் சப்மிட் ஆகும். ஒவ்வொருத்தருக்கும் கரெக்டாக 3 மணி நேரம் கிடைக்கும். ஏதோ இடையில வந்து கையெழுத்து வாங்குறது போகிறது இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்காது. எல்லாத்தையும் முடித்தாதான் பரீட்சையே ஸ்டார்ட் ஆகும். அதனால் உங்களுக்கு கரெக்டாக 3 ஹவர்ஸ் வந்து கிடைக்கும். எக்ஸாம் ஹாலில் பிரச்சனை எதுவும் இருக்காது. இந்த ப்ளஸ் பாயிண்ட் எல்லாம் உண்டு.
ஓஎம்ஆரில் கரெக்ஷன்லாம் பண்ண முடியாது. ஏதாவது தப்பாக பண்ணிட்டா அவ்வளவுதான், விட்டுற வேண்டியதான். பட் இங்கே வந்து கம்ப்யூட்டரில் வந்து அந்த ஆன்சரை நம்ம மாற்ற முடியும். இன்னொன்று, நம்மளே வந்து அதில் green colour, red colour, yellow colour, அதில் வந்து நம்ம வந்து எல்லோ கலரில் போட்டு மறுபடி இது வந்து ஒரு ரிவ்யூ பண்ணிக்கலாம் கடைசியாக அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் கூட கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு வந்து இந்த பரீட்சையை ரொம்ப அருமையாக நீங்கள் எழுதலாம். ஒன்லி திங், நமக்கு பரீட்சை எழுதி அனுபவம் இல்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சா என்னுடைய சஜஷன், இப்போவே நீங்கள் ஜேஇ அப்ளை பண்ணலாம். செகண்ட் ஃபேஸ் ஜேஇ அப்ளை பண்ணலாம். மேத்தமேட்டிக்ஸ் எல்லாருமே படிச்சிருப்பீங்க, படிக்காட்டி கூட அப்ளை பண்ணுங்கள். பியூர் சயின்ஸாக இருந்தால் கூட அப்ளிகேஷன் போடுறதுல பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ப்ராக்டிஸ்க்காக போயிட்டு அந்த பரீட்சை எழுதி பார்த்து, சரி கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்னா என்ன, எப்படி எழுதணும் அப்படின்னு கற்றுக்கலாம். நீட் எக்ஸாம் அதுக்கப்புறம் தான் வரும். அதனால் உங்களுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அல்லது நிறையா டெஸ்ட் சென்டர்ஸ் இருக்குது, அந்த டெஸ்ட் சென்டர்ஸில் போயிட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணலாம். சக்தி நீட் அகாடமியில் நம்ம மாணவர்கள் அனைவருக்கும் இந்த நோட்டிஃபிகேஷன் ஒன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணி கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் எழுதுறது எப்படிங்கிறதுக்கான கோச்சிங் கொடுக்க போகிறோம். Thank you for வாட்சிங்.